வெற்றி வாய்ப்பினை இழந்த அன்பு சகோதரி keerthikamuniyasamy அவர்கள் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டோம், தோல்வி அடைந்து விட்டோம் என்ற எண்ணம் இருந்த அத்தைக்காரர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் வழங்கியிருக்கின்றார்கள். நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் ஒன்றிய கழக கவுன்சிலர் ஒன்றிய கவுன்சிலர் ஐயா விஜயகாந்த் அவர்கள் muniyasamy Pandian அவர்களும் வாயிலோடு ஒன்றிய கழகத்தினுடைய ஒன்றிய கழக தலைவர் என்று தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற குழுவினுடைய தலைவரும் muniyasamy அவர்கள் மாநில நலவாழ்வு அழகான பெண் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். வந்து அனைவரும் பேசுகிற அந்த அற்புதமான பெண் ஒரு 5 ரூபாய் பெருமான ஒரு சிறப்பான பெண்ணை நமக்கு தந்திருக்கின்றார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நமது மாவட்ட கழக செயலாளர் நமது மகளிர் செயலாளர் கீர்த்திகா
பணத்தை ஓபிஎஸ் வாங்கிக்கிட்டு அவருக்கு சாதகமாக நீங்க பேசுறீங்க. ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, சட்டமன்ற தேர்தல் நடந்தது. சட்டமன்ற தேர்தல் நடந்தது. எல்லா தொகுதிகளையும் கூட்டணி கட்சிகள் போட்டி போட்டுச்சு. எல்லா தொகுதிகளிலையும் இரட்டை இலைக்கும் உதயசூரியனுக்கும் நேரடி போட்டியாக இருந்தது. ஆனா நம்ம மாவட்டத்துல முதுகுளத்தூர் தொகுதியில நான் நின்னேன். இரண்டாவது முறையாக நின்னேன், எல்லாருக்குமே தெரியும். அங்கே மட்டும் தேர்தல்ங்கிறது எப்படி நடந்தது? சமுதாயத்துக்குள்ளேயான தேர்தலாக அது கொண்டு செல்லப்பட்டது. நிற்கக்கூடிய வேட்பாளர்களால் அந்த தேர்தல் வந்து இரு சமுதாயத்திற்கிடையான தேர்தலாக கொண்டு செல்லப்பட்டது. நான் இப்ப கேட்கிற இந்த சமுதாய தலைவர்கள்லாம், அப்பெல்லாம் நீங்க எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க? நீங்க பெட்டி பெட்டியா பணம் கொண்டு கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு வந்து பெட்டி பெட்டியா வந்து பணம் கொண்டு கொடுக்க வேண்டாம். ஆதரவு தெரிவிச்சீங்களா? எத்தனை அமைப்புகள் இன்னைக்கு கூவுறீங்க காசை வாங்கிட்டு, எங்க போனீங்கன்னு கேட்கிறேன். என்னை எதிர்த்து நின்ற வேட்பாளருக்கு அவர் சமுதாயத்தை பெருமையா சொல்றேன், அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆதரவு கொடுத்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய சங்கங்களாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளாகட்டும், அவர்களால் முடிஞ்ச அளவிற்கு சிறு தொகையிலிருந்து மஞ்சள் பையில கட்டி சின்ன சின்ன தொகையிலிருந்து பெரிய தொகை வரை அவருக்கு ஆதரவை தந்தார்கள். நாங்க அந்த மாதிரி ஆதரவை கேட்கல. ஏன் எங்களுக்கு உங்கள் வாய்மொழி மூலமாக உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கவில்லை? இப்ப மட்டும் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது ஜாதி? ஓபிஎஸ் மட்டும்தான் முக்குலத்தரா? நாங்கெல்லாம் முக்குலத்தர் கிடையாதா? தெரியாம தான் கேட்கிறேன். ஏன் எங்களுக்கு ஒண்ணுன்னா அப்ப ஓபிஎஸ் எங்க போனாரு? எங்க போனாரு? பிரச்சாரம் பண்ண வந்தாரா? எடப்பாடியார் வந்தாரு தேர்தலுக்கு முன்பாக. இங்கே வருகை தந்து மிக பிரமாண்டமான வரவேற்பை நம்ம கொடுத்தோம். நீங்க எல்லாம் மறந்திருக்க முடியாது. கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேரை நம்ம கூட்டினோம். எவ்வளவு சிறப்பான கூட்டம் இன்னும் யூடியூப்ல இருக்கு. அப்படிப்பட்ட கூட்டம் எங்கேயுமே வந்து இதுவரை தமிழ்நாட்டுல கூட்டம் படல. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கூட்டத்தை நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம கூட்டினோம். ஏன் ஓபிஎஸ் அப்ப எங்க போனாரு? பிரச்சாரத்துக்கு வந்திருக்கலாம்ல.